அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அதாவது ஃபஜ்ரிலிருந்து நாம் இந்த துஆவை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை ஓதியிருக்கிறார்கள். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நாம் அதனை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் அனைத்து கஷ்டங்களையும் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் இதனை ஓதியிருக்கிறார்கள். நாம் இந்த ஃபஜ்ரிலிருந்து நாம் ஓதுவதற்கு ஆரம்பிப்போம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்த பின் தனது வலது கரத்தை தலையில் தடவியவர்களாக இந்த துஆவை ஓதியிருப்பதை நான் காண்கிறேன் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துஆவினுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், என்ன துஆ என்றால்,
பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அல்லாஹும்ம அத்ஹிப் அன்னியல் ஹம்ம வல் ஹுஸ்ன். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அல்லாஹும்ம அத்ஹிப் அன்னியல் ஹம்ம வல் ஹுஸ்ன். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக இருக்கின்றான். யா அல்லாஹ், நீ என்னை விட்டும் கவலையையும் துக்கத்தையும் நீக்குவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து கவலை கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குவான்.